தாயாக வழங்குவது தாளம். தாளத்தினை இசைப்பவர்
பாடுவார்.
அன்புக்குரிய அருமை சகோதரர் இவர் பால் குட்டி குடிப்பாரா?
பாடி பாடி பாடி.
நானு புட்டி என்னது அதுக்கு பேரு பால் குட்டியில பால் குடிப்பாருன்னு நினைச்சேன்.
இல்லை இல்லை.
Hello, what is this Kumar you?
Ah.
Hello, அப்படியே இருக்கட்டும். அன்புக்குரிய அருமை சகோதரர் தாள மாஸ்டர் பாடலை பாடிக்கொண்டே இசைப்பார்.
ஆசை செப்பு சேலையே உன்னை பார்த்தது ஆசைப்பட்டு தென்னங்களையே. நீ அத்தை மகளே ஆசை செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு தென்னங்களையே. மாமரத்து மங்களும் விட்டு வந்தது போல உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சனானும் காத்திருக்க மணிகணக்க உன்மனமும் வலிக்கிறடி. நீ கண்ணில் ஒரு பாவனியும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாகுரண்டி மாமடி.
அத்த மகளே செப்பு சீலையே பார்த்ததுமே ஆசைப்பட்ட தென்னங்குலையே.
அத்தங்கர தூரத்தில அத்தனைய விட்டு விட்டு உனக்காக காத்திருந்தேன், அடி உனக்காக காத்திருந்தேன்,
ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு புட்டு
உனக்காக காத்திருந்தேன், அடி உனக்காக காத்திருந்தேன். நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் வாசம்.
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமே வாசம்.
நீ அத்தை மகளே ஆசை சித்து சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு நின்னங்கூடையே. பள்ளிக்கூடம் பள்ளிக்கூட போகும்போது ஒரு கண்ணில் பார்த்ததை இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே,
பள்ளிக்கூடம் போகும்போது ஓர கண்ணால் பார்த்ததை
இன்னும் நானும் மறக்கலையே, அடி இன்னும் நானும் மறக்கலையே. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம் மாம நினப்பு பல வருஷம், உறவு படிக்குது ஒரு நிமிஷம், மாம நினப்பு பல வருஷம். அத்தை மகளே செப்பு சேலையே உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு முன்னங்கோரையே.
சின்ன பையனா இருந்தாலும் நல்ல ஆர்வமா நல்லாவே பாடுறான். அருமுள்ளங்களுக்கு நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வண்ண வண்ண சீனமே இப்ப கோபி கோபி தானே?
இல்ல பழனிசாமி.
கோபி நைனா கோபி சீன் கம்பெனி இருப்பிடம் புத்தானத்தம் என்பதை தெரிவித்துக் கொண்டு சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
சரி,
அப்புறம் சோறு கண்ண கரையாருனா இருக்கேன். சோறு எப்படி இருந்துச்சுன்னா ருசி எப்படி இருந்துச்சு?
அருமையா
பேசிவிட்டுனே
ஆஃப் நைட்டு ஃபுல் நைட் இல்லை இல்லையா?
பேசுனேன்.
ஏன் சாப்பிட்டீங்களா?
ஆமாண்ணே, சோறுதான் சாப்பாடு தானே
என்ன சாப்பிட்டீங்க? ஒரு நான் பிய்யா தினேன்னு கேட்டேன். சாப்பாடு தாயா சைவமா அசைவமா?
அண்ணே. சைவம் அசைவம் எல்லாம் போட்டாங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் சைவம். சோறு, சாம்பார், ரசம், வாழைக்காய் கூட்டு, முட்டைக்கோஸ் கூட்டு, வடை.
சோறு, சாம்பார், ரசம், வாழைக்காய கூட்டு, முட்டைக்கோசை கூட்டு, வடை. ஓ முகரைக்கெல்லாம் வடை போட்டாங்க,
உன் முகரைக்கு போடும்போது என் முகரைக்கு போட மாட்டாங்களா?
ஆமா
திங்கிறதுக்கு போட்டாங்க.
ஏன் ஹோட்டல்ல?
உண்மையான அருமையான சாப்பாடு.
ஆமா,
உங்களுக்கு சைவம்.
சைவா.
சைவம்னே.
என்னைய மட்டும் திருப்புவனத்துல விட்டு போட்டாவா பாரு.
என்ன அடி உதையா? அதான் ஐயா அம்மான்னு சத்தம் கேட்டுச்சு.
அதுலையா கோழி கொட்டை, ஆட்டு முட்டை,
கோழி கொட்டையா, ஆட்டு முட்டையா?
வெள்ளை வெள்ளையா இருந்தது.
ஏ நாட்டு முட்டை, நாட்டு முட்டை.
நான் கோழி முட்டையா நாட்டு முட்டையா?
உனக்கெல்லாம் நாட்டு கோழி முட்டை கிடைச்சிருக்கு பாரு.
உண்மையிலுமே அருமையான சாப்பாடு.
ஆமா.
அன்பான முறையிலும் அழகான முறையிலும் எங்களுக்கு உணவு உபசரித்து அன்புள்ளங்களுக்கு எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, மைக்கு, குயிக்கு, டீப்பு, டாப்பு, லைட்டு, வெயிட்டு, கரண்ட் உள்ள இடங்களிலும் கரண்ட் இல்லாத இடங்களிலும் ஜெனரேட்டர் மூலமாகவும் பேட்டரி மூலமாகவும் சிறந்த முறையில் ஒளி அண்ட் ஒளி அமைத்து கொடுக்கும் ஒரே ஸ்தாபனம் வன்னிக்கோட்டையைச் சேர்ந்த ராஜன் ரேடியோஸ். ராஜன்.